Hello everyone. ஒரு அப்பாவும் அவரோட மகனும் அவங்க ஆசாசியாக வளர்த்தின மாட்டை அவங்க வீட்டுக்கு பின்னாடி இருக்க கிணத்துல தள்ளி விட்டு கொல்றாங்க. எதுக்காக அப்படி பண்ணுறாங்க அப்படின்றத பற்றின கதை தான் இது. இந்த படம் உங்களுக்கு ஒரு நல்ல பாடத்தை கற்றுக் கொடுக்கும். இங்கே இந்த படத்தோட நம்ம ஹீரோ வந்துட்டு அவரோட லேண்டு மேலே ரொம்ப பேராசை இருந்து கொண்டவர். அவருக்கு என்னதான் அழகான மனைவி அழகான பையன் இருந்தாலும் நிம்மதியான வாழ்க்கை இருந்தாலும் அவருக்கு ஒரு லேண்டு தான் முக்கியம். அவர் லேண்டு மேலே வச்சிருக்க பேராசையால் அவர் ஒரு பாவச்செயல் பண்ணுறாரு. அது மூலயமா அவரோட குடும்பம் எப்படி வந்துட்டு சீர்குலைஞ்சு போச்சு அப்படின்றத பற்றி தான் அந்த கதைக்குள்ளே பார்க்க போகிறோம். இது என்னோடய ஃபஸ்ட்டு வீடியோ. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம தமிழி வாய்ஸ் ஓவர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க கதைக்குள்ளே போகலாம். இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் நடக்கிற மாதிரி காட்டுறாங்க. இங்கே ஒருத்தர் தொப்பி போட்டுகிட்டே ஒரு ஹோட்டலுக்குள்ளே போகிறாரு. ஹோட்டலுக்குள்ளே போனதுக்கப்புறம் தான் காட்டுறாங்க இவர் தான் நம்ம படத்தோட ஹீரோ. அப்படியே சுற்றி சுற்றி பார்க்குறாரு, ஏதாவது இருக்கா. அவர் ஃபேஸை பார்த்தாலே தெரியுது ஃபுல்லாக வந்து சேடாக தான் இருக்கார். சுற்றி சுற்றி பார்த்துட்டு சடனாக வந்துட்டு செவுத்துல தலையை வச்சுலாம் பார்க்குறாரு, ஏதாவது வீட்டுக்குள்ளே இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு அப்புறமா உட்காந்து எழுத ஆரம்பிக்கிறாரு. நான் தான் வந்துட்டு வில்பர்ட் ஜேம்ஸ், இது என்னோடய வாக்குமூலம், என்னோடய நூறு ஏக்கரா லேண்டுக்காக நான் பண்ண ஒரு கொடூர செயல் தான் இது அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஸ்டோரி எழுத ஆரம்பிக்கிறாரு. இவர் தான் நம்ம படத்தோட ஹீரோ வில்பர்ட் ஜேம்ஸ் அப்படின்னு போட்டு படத்தோட பேர் போடுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு. இந்த கதை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நடக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஒரு நூறு ஏக்கரா ஃபுல் சுற்றி சோலைக்குள்ள காடு, அதுக்குள்ளே ஒரே ஒரு வீடு. இதுதான் நம்ம ஹீரோட வீடு. அவருக்கு ஒரு அழகான குடும்பம், அழகான ஒய்ஃப் ஆர்லெட் அவங்களோட பேர், அழகான பையன் அவரோட பேர் வந்து ஹென்ரி. ஹார்லெட்க்கு அடுத்து இந்த இடம் ஃபுல்லாக ஹென்ரிக்கு தானே போகும். ஸோ ஜேம்ஸும் நிறையா வே விஷயம் நிறையா வேலையை வந்துட்டு ஹென்ரிக்கு சொல்லிக் கொடுக்குறாரு. அப்பாவும் மகனும் சேர்ந்துட்டு ரொம்ப சந்தோஷமாக வந்துட்டு இங்கே விவசாயம் பண்ணுறாங்க. இந்த லைஃப் பட் அவங்க ஒய்ஃப்க்கு பிடிக்காது. ஆனால் ஹென்ரிக்கும் ஜேம்ஸ்க்கும் ரொம்ப பிடிச்சி இந்த வேலையை பார்க்குறாங்க. ரொம்ப சந்தோஷமாக அறுவடை எடுக்கிறாங்க. ஏன்னா அந்த காலத்துலலாம் வந்துட்டு நிலம் தானே ஒருத்தருக்கு மதிப்பை கொடுக்குறது, நிலம் அதுக்கப்புறம் மதிப்பு கொடுக்குறது அந்த காலத்தில் ஒரு பையன். ஸோ இது ரெண்டுமே ஜேம்ஸ்க்கு இருக்கிறனால அவர் ரொம்ப சந்தோஷமாக இருக்கார். ஸோ ரொம்ப சந்தோஷமாக வந்துட்டு பார்த்துட்டு வீட்டில் வந்துட்டு தண்ணி குடிக்க வர்றாரு. ஸோ தண்ணி குடிச்சிட்டு இருக்கும்போதே அவரோட ஒய்ஃபை பார்க்குறாரு. அவங்க ஒய்ஃப் அவங்களையும் பார்க்குறாங்க. ஜேம்ஸும் ஒய்ஃபும் ரெண்டு பேரும் சேர்ந்து மாற்றி மாற்றி பார்க்குறாங்க. ஆனால் ரெண்டு பேரோட கண்ணுலேயும் அந்த லவ் அப்படின்றது இல்லை. ஏன்னா ரெண்டு பேர்த்துக்குமே ஒருத்தரை ஒருத்தரை பிடிக்கிறதில்ல. ஸோ அந்த இடத்துல தான் வந்து அவங்க ஒய்ஃப் சொல்கிறாங்க, இந்த இடத்த நான் வந்துட்டு விற்கலான் இருக்கேன். ஸோ இந்த இடத்த நான் விற்க போகிறேன், விற்றுட்டு நான் சிட்டிக்கு போய் செட்டில் ஆகலான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே வந்துட்டு அவங்க அப்பா வந்துட்டு என்ன சொல்கிற அப்படின்னு கேட்குறாரு. ஆமாம், இந்த இடத்த நான் விற்றுட்டு நம்ம சிட்டியில் தான் போய் செட்டில் ஆக போகிறோம் அப்படின்னு ஹென்றி கிட்ட ஆர்லெட் சொல்கிறாங்க. ஹென்றி இதை கேட்டுட்டு ஏம்மா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம், இங்கேருந்து நம்ம சிட்டி லைஃப் வந்துட்டு இதை விட உனக்கு நல்லா இருக்கும்டா, இதை இங்கே இருக்கிறது எல்லாமே விற்றுட்டு நம்ம சிட்டிக்கு போய் செட்டில் ஆகிடலாம்.
சிட்டிக்கு போயிட்டு நம்ம ஒரு துணிக்கடை வைக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பேசுகிறதெல்லாமே கேட்டுட்டு அப்படியே ஜேம்ஸ்க்கு ரொம்ப கடுப்பாகுது. நைட்டு ஃபுல்லாக யோசிக்கிறாரு நைட்டு ஃபுல்லாக யோசிக்கிறாரு தூக்கமே அவருக்கு வரல. அப்படியே காலையில் வந்துட்டு அவங்க ஒய்ஃப் கிட்ட பேசுகிறாங்க. இந்த இடத்த நீ யார் யார்கிட்டயும் விற்க வேணாம், என்கிட்டயே விற்றுடு, நானே காசு தரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ காசு கொடுப்பியா எப்படின்னு கேட்குறாங்க. இல்லை, நான் உடனே கொடுக்க முடியாது, ஒரு எட்டு டு பத்து வருஷத்தில் நான் காசு உனக்கு கொடுக்குறேன், இதுக்கான அமௌண்ட்டுன்னு சொல்கிறாங்க. அவங்க சிரிக்கிறாங்க. இப்போ இருக்க இந்த ஏழ்மையான நிலைமையை விட நீ கொடுக்குற கொஞ்சம் கொஞ்சம் காசு இன்னும் கொடுமையானது. இல்லை, நான் ஆல்ரெடி பிளான் பண்ணிட்டேன், நான் என்னோடய வக்கீல்கிட்டேயுமே நான் பேசிட்டேன், நான் அந்த இடத்த கன்ஃபார்மாக விற்க தான் போகிறேன், கம்பெனி யார் வாங்க போகிறாங்களோ அவங்ககிட்டயும் நான் பேசிட்டேன்னு சொல்கிறாங்க. இதை கேட்டோடனே ஜேம்ஸ்க்கு இன்னும் கடுப்பாகுது, ரொம்ப கோபமாக இருக்கார். அதுக்கு ஆர்லெட் தெளிவாக சொல்லிட்டாங்க, இல்லை நான் அந்த இடத்த கண்டிப்பாக விற்க தான் போகிறேன், நான் விற்றுட்டு சிட்டிக்கு போக தான் போகிறேன்றாரு. இதை கேட்டோன்னே ஜேம்ஸ்க்கு ரொம்ப கோபமாக இருக்குது, என்ன பண்ணுறதுனே தெரியல. யோசிக்கிறாரு, ஏதாவது பண்ணணுமே, இந்த இடத்த விற்கக்கூடாது கூடாது விற்க விடக்கூடாதுன்னு யோசிச்சுட்டே இருக்காரு. நைட்டு ஃபுல்லாக இதை பற்றியே தான் யோசிச்சுட்ருக்காரு. அடுத்த நாள் மார்னிங் வந்து ஜேம்ஸ் உட்காந்துட்ருக்காங்க. ஆர்லெட் வந்துட்டு அதுக்கான வேலையை போய் பார்த்துட்டு வந்திருக்காரு. அவர் போயிட்டு வர்றதை ஆர்லெட்டை பார்த்தோன்னே அப்படியே ஜேம்ஸ் முறைக்கிறாரு. அவரோட கண்ணில் அவ்வளோ வெறி, இவளை ஏதாவது பண்ணியே ஆகணும், இந்த இடத்த விற்கவே விடக்கூடாது, அவ்வளோ வெறியோட ஆர்லெட்டை பார்த்துட்ருக்காரு. அப்போ தான் அவங்கள பார்த்துக்கிட்டே யோசிக்கிறாங்க. எதை பார்த்து யோசிக்கிறாருன்னு பார்த்தா அவங்க வீட்டுக்கு பின்னாடி ஒரு கிணறு இருக்குது, அந்த கிணத்தையே பார்த்து யோசிக்கிறாரு. ஒரு பிளான் போடுறாரு. பிளான் போட்டுகிட்டே வீட்டுக்குள்ளே வர்றாரு. வீட்டுக்குள்ளே வரும்போது அவரோட பையன் அவரோட கேர்ள் ஃப்ரெண்டை கூட்டிகிட்டு வரான். அவங்க கேர்ள் ஃப்ரெண்ட் நேம் தான் ஷெனன். ஸோ பையன் வந்துட்டு இந்த ஊரை விட்டு வரமாட்டேன்னு சொல்கிறதுக்கு மெயினான ரீசனே வந்துட்டு ஷெனன் தான். ஏன்னா ஷெனன் அவர் லவ் பண்ணுறாரு, இங்கிருந்து போனால் ஷெனனை பார்க்க முடியாது, அதுதான். இதை பார்த்தோன்னே அவங்க அப்பாவுக்கு பையன் ஓகே லவ் பண்ணுறான், இதை வச்சு அவங்ககிட்ட நம்ம பேசலாம் அப்படின்னு ஒரு பிளான் போடுறாங்க. அடுத்த நாள் வந்து ஜேம்ஸும் ஹென்ரியும் வேலை செஞ்சிட்ருக்காங்க. காட்டுக்குள்ளே வேலை செஞ்சிட்ருக்கும்போது சொல்கிறாங்க, உங்கள் அம்மா வந்து இந்த இடத்த விற்கிறோன்னு சொல்கிறாங்க, உங்கள் அம்மா வந்து இந்த இடத்த விற்றா உன்னால் வந்துட்டு ஷெனனை பார்க்க முடியாது, எதுவுமே இதுக்கப்புறம் பேச முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இது கேட்டோடனே ஹென்ரிக்கு ரொம்ப டென்ஷன் ஆகுது. அவங்க அப்பா, இந்த இடத்துல நான் உனக்கு ஒரு பிளான் சொல்கிறேன், எனக்கும் வந்துட்டு உங்கள் அம்மா இந்த இடத்த விற்றுட்டு போகிறதுல எனக்கும் விருப்பம் இல்லை, உன்னாலே இங்கேருந்து போனால் ஷெனனோட உன்னால் சேர்ந்து வாழ முடியாது, ஸோ என்ன பண்ணலாம் அப்படின்னா உங்கள் அம்மாவை கொண்டுடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னே ஹென்ரிக்கு என்ன ப சொல்கிறதுனே தெரியல. ஏன்னா ரெண்டு பேரும் சின்ன பையன், அவன் வந்து சின்ன பையன் கரெக்டாக. அப்பா என்ன சொல்கிறேன்னு யோசிக்கிறான். அன்றைக்கி நைட்டே குடும்பமாக உட்காந்து சாப்பிட்றாங்க. அங்கே ஆர்லெட் சொல்கிறாங்க, நம்ம இந்த இடத்த விற்றுட்டு போகிறோம் அப்படின்னு சொன்னோடனே உடனே ஹென்ரிக்கோ வந்து என்னால் வர முடியாதுன்னு சொல்கிறான். எனக்கு தெரியும்டா, ஷெனனை விட அழகான பொண்ணெல்லாம் சிட்டியில் நிறையா இருக்குன்னு சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னே கோவம் வந்து கத்துறான். உடனே அவங்க அம்மா அரைகிறாங்க.
அரைஞ்சோடனே அவனுக்கு இன்னும் கோபமாக வருது. அப்போ அப்பா சொல்கிறது தான் கரெக்டு போலையே, நம்ம அப்பா சொல்கிறதே கேட்கலாமான்னு யோசிக்கிறான். என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அவங்க அப்பாவோட சேர்ந்து யோசிக்கிறான். அடுத்த நாள் மார்னிங் காட்டுறாங்க. ஜேம்ஸ் அவங்க ஒய்ஃப் கிட்ட, ஓகே எனக்கு நீ சொல்கிறது தான் கரெக்டு மாதிரி தெரியுது, நம்ம அந்த இடத்த வித்துடலான்னு சொல்கிறான். சொன்ன உடனே அவங்க ஒய்ஃப் ஆர்லெட்டுக்கு அவ்வளோ சந்தோஷம். நீங்களா பேசுகிறீங்க, நீங்களா சொல்கிறீங்க, நிஜமாக தான் சொல்கிறீங்களா அப்படின்னு வந்து கட்டிப்பிடிக்கிறாங்க. நம்ம இந்த இடத்த விற்றுட்டு சந்தோஷமாக போய் சிட்டியில் என்ஜாய் பண்ணலான்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த அம்மாவுக்கு தெரியாதுல்ல அவங்க பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு. அங்கே தான் அவங்க பிளான் பண்ணியிருக்காங்க ஆர்லெட்டை போட்டுடலான்னு. ஆர்லெட்டை போட்டுடலான்னு பிளான் பண்ணது கூட அவளுக்கு தெரியாமல் சிட்டியில் போய் நம்ம அப்படி இருக்கலாம் இப்படி இருக்கலாம் சந்தோஷமாக இருக்கும் லைஃப் அப்படி இப்படின்னு பேச பேச ஹென்ரிக்கு செம்ம கோவமாகுது. அப்பா சொல்கிறது தான் கரெக்டு, அப்பா சொல்கிறது தான் செய்யுன்னு யோசிக்கிறான். அன்றைக்கி நைட்டு சந்தோஷமாக ஆர்லெட்டை அவங்க பையன்கிட்டேயும் அவங்க ஹஸ்பண்ட்கிட்டேயும் பேசுகிறாங்க. இந்த இடத்த விற்றுட்டு நம்ம எப்படிலாம் சந்தோஷமாக இருக்க போகிறோம் அப்படின்றத பற்றிலாம் பேசுகிறாங்க. அன்றைக்கி நைட்டு ஜேம்ஸ் வந்துட்டு அவங்க ஒய்ஃப் கிட்ட அன்பாக பேசி அவங்கள கூட்டிகிட்டு போய் படுக்க வைக்கிறான். அவங்கள கூட்டிகிட்டு போய் படுக்க வைக்கிறத அப்படியே ஒரு ஓரமாக கீழேருந்து ஹென்றி பார்க்குறான். அவனுக்கு ஒரு மாதிரி இருக்குது. அன்னைக்கு நைட்டே வந்துட்டு அவங்க பிளான் போடுறாங்க. பிளான் போட்டு அப்பாவும் பையனும் பேசுகிறாங்க. அப்பா நான் வேறு எந்த மூலியமாகவும் உங்களை கொல்ல முடியாதான்னு கேட்குறான். உடனே கத்தியில் நம்ம சாகடிச்சாதான்டா உடனே சாவாங்க, இதே நம்ம தலகாணியை வச்சு நம்ம சாகடிக்கும் போது அவங்க உடனே சாக மாட்டாங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறான். ஓகேன்னா அவங்க அப்பாவும் பையனும் போகிறாங்க மேலே, ரெண்டு பேரும் அவங்க அம்மாவை கொல்றதுக்கு. அவங்க அப்பா கத்தி எடுத்துகிட்டு ரெடி ஆகுறாங்க. அப்படியே பார்க்குறாரு. ஓகே இன்னைக்கு கொண்டுடலாம் அப்படின்ட்டு மேலே போகிறாங்க. அப்படியே போயிட்டு சத்தமே இல்லாமல் அவங்க ஒய்ஃபை அப்படியே போய் கிட்ட போய் கொல்றதுக்கு போகிறாங்க. அவங்க பையன் அப்படியே பயப்படுறான். ஏன்னா அவன் ரொம்ப சின்ன பையன், மைனர் இல்லை, அவனுக்கு ஒன்றும் தெரியாது. அப்பா சொல்கிறதா கரெக்டுன்னு நினைக்கிறான். பெத்த அம்மாவே கொல்றதை அவனால் பார்க்க முடியல. இருந்தாலும் வந்துட்டு போய் கர கரன்னு அவங்க ஒய்ஃபை அறுத்து அப்பாவும் பையனும் துடிக்க துடிக்க கொல்றாங்க. அவனால் பார்க்க முடியல. அவ ரொம்ப கஷ்டப்படுறான். அப்படியே பயந்துக்கிட்டே வந்து அதை பார்க்குறான். ஆனால் அவங்க அப்பா ரொம்ப நார்மலாக கேஷுவலாக வந்து கொன்னுட்டு வெளியே எடுத்துகிட்டு வராங்க. ஒரு பொணத்தையே ஒரு ஆளையே கொன்று வெளியே எடுத்துகிட்டு வராங்க. ஆனால் அங்கே கேட்க யாரும் இல்லை. ஏன்னா சுற்றி அவங்க காடு தானே, நூறு ஏக்கரா ஃபுல்லாக ஒரே ஒரு வீடு தான். அவங்க வீட்டுக்கு பின்னாடி இருக்க கிணத்துக்குள்ளே தூக்கிட்டு வந்து போடுறாங்க. அது நைட் டைம், ஸோ என்ன இருக்குன்னே உள்ளே பார்க்கல. கிணத்துக்குள்ளே போட்டு நீ போ, போய் தண்ணி எடுத்துகிட்டு வா, உள்ளே ரத்தமாக இருக்குது, நம்ம க்ளீன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் போய் தண்ணி எடுத்துகிட்டு போய் மேலே க்ளீன் பண்ண போகிறாங்க. க்ளீன் பண்ணிகிட்ருக்கும்போது ஜேம்ஸ் ரொம்ப கேஷுவலாக இருக்கார், அவருக்கு அந்த பதட்டம் இல்லை. ஆனால் ஹென்றி வந்துட்டு அப்படியே சோகமாக பேசுகிறான். அவங்க அப்பாவை பற்றி சொல்கிறான். அப்பா நான் இன்னொரு டூ த்ரீ டேஸ்க்கு நான் ஸ்கூலுக்கு போகலப்பா, நான் போனால் ஷெனன் உடனே கண்டுபிடிச்சிருவா, ஏன் இப்படி இருக்கேன்னு சொல்கிறான். டேய் நீ ரெண்டு நாள் மூணு நாள் வேணாண்டா, நீ ஒரு வாரமே போக வேணான்னு சொல்கிறாரு அவங்க அப்பா. அவங்க அப்பா சொல்லிவிட்டு அந்த திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து போடுறாரு. கிணத்துக்குள்ளே போட வரும்போது தான் அந்த கிணத்த பகல் டைமில் எடுத்து எட்டி பார்க்குறாரு. அந்த கெ கிணத்தை எட்டி பார்த்தா அவருக்கு அப்படியே ஷாக்கு. என்னன்னு பார்த்தா அந்த கிணத்துக்குள்ளே வந்துட்டு அவங்க ஒய்ஃபோட பொணத்தை வந்துட்டு அதுக்குள்ளே எலி இருக்குது. அந்த எலியெல்லாம் அவங்க பொணத்தை கடித்து சாப்பிடுது. ஒரு ஓட்டை வழியாக அந்த எலி உள்ளே போயிருக்கும் போல். அவங்க பொணத்தை கடித்து சாப்பிட்றது பார்த்தோன்னே அவருக்கு ஒரே குமட்டல், வாமிட்டு, என்ன சொல்கிறதுனே தெரியல. அப்படியே மேலே வந்துட்டார். மேலே வந்து பார்த்தா எல்லாமே ஒரு மாதிரி இருக்குது. வெளியே போய் உட்காந்துருக்காரு. என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கிறாரு. அடுத்து என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டே இருக்காரு. யோசிச்சுட்டே இருக்கும்போது மேலே வந்து எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணணும்ல, அவங்க ஒய்ஃப் வீட்டை விட்டு போன மாதிரி அந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணுறாரு. அவங்க ஒய்ஃபை அந்த வீட்டை விட்டு கிளம்புன மாதிரி. ஒருத்தர் வீட்டை விட்டு போகிறாங்கன்னா என்ன பண்ணுவாங்க, ஒரு ரெண்டு மூணு ட்ரெஸ் எடுத்து வைப்பாங்க. இப்போ அப்படியே விஷுவலாக காட்டுறாங்க, அவங்க ஒய்ஃபே கிளம்புனா எப்படி போயிருப்பாங்க அப்படின்னு விஷுவலாக காட்டுறாங்க. ரெண்டு மூணு ட்ரெஸ் எடுத்துகிட்டு அவங்க அப்பா அம்மா ஃபோட்டோ எடுத்துகிட்டு அவங்க ஒய்ஃப் வீட்டை விட்டு கிளம்புன மாதிரி நமக்கு காட்டுறாங்க. காட்டிட்டு இந்த சைடு ஜேம்ஸ் வந்து இதெல்லாம் எதுவுமே தெரியாத மாதிரி வேலை பார்த்துட்ருக்க மாதிரி ஜேம்ஸை காட்டுறாங்க. அவர் வந்து வேலை பார்த்துட்டே இருக்கார், கேஷுவலாக வேலை பார்த்துட்ருக்காரு. அவர் வேலை பார்த்துட்ருக்கும்போது தான் எட்ட வந்து ஒரு ஜீப் வருது. அந்த ஜீப்பில் வந்துட்டு ஒய்ஃப் ஆர்லட் இருக்காங்கல்ல, அவங்களோட லாயர் வந்துட்டு வர்றாரு. வந்துட்டு எங்கே ஆர்லட் அப்படின்னு கேட்குறாங்க. அதை கேட்ட உடனே ஜேம்ஸ் வந்துட்டு அதே தான் நானும் கேட்குறேன், எங்கே ஆர்லட், ரெண்டு மூணு நாளாக எங்கே போனால், உங்களை தான் பார்க்குறேன்னு சொன்னால் எங்கேன்னு கேட்டோடனே லாயருக்கு இல்லை எனக்கு தெரியாது, வீட்டில் தான் இருப்பாங்கன்னு சொல்கிறாங்க. இல்லை அவங்க கிளம்பிட்டான்னு சொன்னோன்னே வக்கீலுக்காக நான் டவுட்டு, பொய் சொல்லாதீங்கன்னு சொல்லி வீட்டுக்கு வீட்டுக்குள்ளே வந்து பார்க்குறதுக்கு வராங்க. வீட்டுக்குள்ளே பார்க்குறதுக்குலாம் உன்னால் அலோவ் பண்ண முடியாது, நீ யாரா என்னோடய வீட்டுக்குள்ளே நான் விட முடியாதுடா, வீட்டை விட்டு போடான்னு சொல்கிறாங்க. அவங்க பையன்கிட்டே பேசுகிறாங்க. இல்லை அம்மா வெளியே போயிட்டாங்க, வீட்டில் இல்லைன்னு சொல்லி அந்த வக்கீல் முறைச்சிட்டே வீட்டை விட்டு போகிறான். அப்போ அவங்க அப்பாவுக்கு கண்டிப்பாக தெரியும், போகிற அந்த வக்கீல் வந்துட்டு அப்படியே இருக்க மாட்டான், கண்டிப்பாக வந்து போலீஸை கூட்டிகிட்டு வருவான். அந்த ஒரு ஷெரீஃபில், ஸோ ஷெரீஃபை கண்டிப்பாக கூட்டிகிட்டு வருவான், நம்ம இப்போ ஒரு பிளான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹென்றி கிட்ட பேசுகிறாங்க. ஹென்றி கிட்ட பேசிட்டு வீட்டுக்கு பின்னாடி இருக்க மாட்டை போய் பிடிச்சிட்டு வான்னு சொல்கிறாங்க. இப்போ தான் அந்த கொடூர செயலே நடக்குது. அவங்க வீட்டு மாட்டை பிடிச்சிட்டு வந்து அப்படியே கிணத்து மேலே நிற்க வைக்கிறாங்க. அது அந்த பலகை வந்து வெயிட் தாங்க முடியாமல் அந்த மாடு உள்ளே விழுந்து அம்மா அம்மான்னு கத்துது. ஆனால் வந்துட்டு ஜேம்ஸ் கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாமல் அதை உள்ளே தள்ளி விட்டுட்டு கன் எடுத்து அதை சுட்டே கொன்னுடுறான். கொன்னுட்டு அசால்ட்டாக இருக்கான். ஷெரீப் அந்த டைமில் வர்றாரு. ஷெரீப் வந்தோடனே சொல்கிறான், நீங்கள் நீங்கள் வாங்க, ஆனால் கண்டவனெல்லாம் உள்ளே விட முடியாது, நீங்கள் இந்த ஊரோட ஷெரீப், நீங்கள் உள்ளே வந்து செக் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறான். ஷெரீப்பும் உள்ளே வந்து செக் பண்ணுறாரு. செக் பண்ணிவிட்டு டேரெக்டாக பெட்ரூமுக்கு தான் போகிறாங்க. பெட்ரூம்குள்ளே போய் பார்த்தா பார்த்தா அந்த மாதிரியே தான் இருக்குது. எல்லா ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போன மாதிரியே தான் இருக்குது. சடனாக கீழே குமிஞ்சு பெட்டுக்கடியில் பார்த்தா என்ன ஷூ எங்கே இருக்குன்னு கேட்குறான். அவன் வந்து இது தெரியல, கேன்வா ஷூவும் இருக்கு அவகிட்ட, ஒருவேளை அந்த ஷூக்கு இது போட்டு போயிருக்கலாம் அப்படின்னு சொல்கிறான். அப்படியே பேசிக்கிட்டு ரெண்டு பேரும் கேஷுவலாக பேசிக்கிட்டு கேஷுவலாக வராங்க. வெளியே வந்த உடனே எங்கள் அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் கொஞ்ச நாளாக சண்டை தான் போயிட்டு இருந்தது, இடத்த விற்றுட்டுன்னு போகணும்னு சொன்னாங்க, அதனால போயிட்டாங்களா என்னன்னு தெரியல அப்படின்ட்டு ஹென்ரியும் வந்துட்டு கேஷுவலாக பேசிட்டான். பேசிகிட்டே இருக்கும்போது ஜேம்ஸ் சொல்கிறான், அங்கே கிணத்துக்குள்ளே ஒரு மாடு விழுந்துருச்சு, விழுந்து கை கால்லாம் உடஞ்சிருச்சு, அதை என்னால் தூக்க முடியல, அதனால வந்துட்டு நான் சுட்டு கொன்னுட்டேன், வேணா அதை கூட நீங்கள் பார்க்கணுன்னா பார்த்துட்டு போங்க, நான் மண்ணு போட்டு மூடுறேன்னு. இல்லை எனக்கு உன்னை பற்றி தெரியும்ன்ட்டு அவரும் கிளம்பிட்டார். அவர் கிளம்புனதுக்கப்புறமா அந்த கிணத்துல வந்துட்டு அப்பாவும் பையனும் சேர்ந்து ந மண்ணை போட்டு மூடி அதை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு சர்வசாதாரணமாக போய் விவசாயம் பண்ணுறாங்க. ரொம்ப சந்தோஷமாக வந்துட்டு விவசாயம் பண்ணுறாங்க. கொஞ்சம் கூட அந்த கில்ட்டின்றது அப்பாவுக்கு சுத்தமாகவே இல்லை. அவங்க பக்கத்தில் தான் ஷெனனோட அப்பா, அவரும் விவசாயம் பண்ணிகிட்ருக்காரு. அவருக்குமே பெரிய ஃபார்ம் இருக்குது, சந்தோஷம் விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. இங்கே தான் வந்து ஜேம்ஸ் ஒரு விஷயம் யோசிச்சு பார்க்குறான். என்னதான் நம்ம பண்ண பாவத்துக்கு கடவுள் மன்னிச்சாலும் நம்ம பாவம் பண்ண பாவம் நம்மளை சும்மா விடாது. அங்கே ஷெனன் அவங்க வீட்டுக்கு வரா. இப்போல்லாம் சும்மா சும்மா வந்துட்டு தான் போயிட்டுருக்கான். கேட்குறா என்ன ஆச்சு, அவன் என்கிட்ட ஒழுங்காக பேசுகிறதே இல்லை. கேட்டோன்னே இல்லை அவனுக்கு அவங்க அம்மா காணல, அதனால ஒரு மாதிரி இருக்கலான்னு சொல்கிறாரு. ஆனால் அவருக்கு தானே தெரியும் அவங்க அம்மா பிறந்ததை பார்த்ததுலேருந்து இப்படி மாறிட்டான்னு. ஒரு நாள் சடனாக வந்துட்டு அவங்க வீட்டுக்குள்ளே ஏதோ சத்தம் கேட்குது. வீட்டுக்கு வெளியே வந்து எட்டி பார்த்தா ஒரு பொந்து இருக்குது. அந்த பொந்தில் போய் பார்க்குறாரு. சுற்றி ஒரே சத்தமாக கேட்குது. பார்த்தா அங்கே ஒரு எலி இருக்குது. அந்த எலி வந்துட்டு சடனாக அங்கே பக்கத்தில் இருக்க அந்த பொந்துக்குள்ளே ஓடிடுது. என்னடா அந்த பொந்துன்னு போய் பார்த்தா அந்த பொந்தை மோந்து பார்க்குறாரு, பொணத்தோட நாத்தம். அவங்க பொண்டாட்டி உள்ளே போட்டாங்களே அந்த பொணத்தை சாப்பிட்டு தானே அந்த எலி எல்லாமே வளருது. டைரெக்டாக எங்கே போகுது, அந்த பொணத்துக்குள்ளே தான் போய் சாப்பிட்டுட்டு அதே ஓட்டையில் வெளியே வந்துடுது போல். அவருக்கு அதை பார்த்தோன்னே ஷாக் ஆயிடுச்சு. உடனே ஒரு துணியை வச்சு மறைக்கிறாரு. இதை இதுக்கு இது ஹென்றி பார்த்தானா என்ன ஆகுறது, ஏற்கனவே அவன் ஒரு மாதிரி இருக்கான், பித்து பிடிச்ச மாதிரி இருக்கான், இது மட்டும் தெரிஞ்சா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு வர்றாரு. சடனாக வந்துட்டு அங்கே அவங்க ஒய்ஃப் உள்ளே நிற்கிற மாதிரி இருக்குது வீட்டுக்குள்ளே. பார்த்து பயப்படுறாரு. பார்த்தா அவங்க ஒய்ஃப் இல்லை, அங்கே அவரோட பையன் வந்துட்டு ஹென்றி தான் நிற்கிறான். என்னப்பா என்னாச்சுன்னு கேட்குறான். ஒன்றும் இல்லைடா ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியே இங்கே ரியல் லைஃப்பில் காட்டுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் அவங்க அப்பா எழுதிட்டு இருக்கும்போதே சுற்றி பார்க்குறாரு. பார்த்துக்கிட்டே வந்துட்டு ஏதாவது இருக்கான்னு பார்த்துட்டு திரும்ப கதையை கண்டினியூ பண்ணுறாரு. அங்கே தான் ஒரு ஒரு விஷயத்த அழகாக சொல்கிறாரு.
இதே மாதிரி தான் வந்துட்டு நான் இருந்தது எங்கள் லைஃபு. அன்றைக்கி தான் ஒரு பெரிய விஷயம் ஒன்று என்கிட்ட என் பையன் சொன்னான். நானும் ஷெனனும் கல்யாணம் பண்ணிக்க போகிறோம். ஷெனன் வந்துட்டு முழுகாமல் இருக்கா, அஞ்சு மாதம் ப்ரெக்னெண்ட்டாக இருக்குன்னு சொல்லி அவங்க அப்பாவுக்கு ஷாக்கு. ஏன்னா ஏன் ஷாக்குனா, அங்கெல்லாம் அவங்க வந்துட்டு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்கன்னா அவங்க அவங்க பையனுக்குன்னு வந்துட்டு ஒரு ஸ்டாண்ட் ஆஃப் அமௌண்ட்டு மாதிரி கொடுக்கணும் கல்யாணம் பண்ணி வைக்கும்போது. இங்கே அவர் எட காசே இல்லைனாலும் இடத்த விற்க மாட்டேன்னு சொன்ன ஜேம்ஸ் வந்துட்டு எப்படி பையனுக்காக காசு கொடுப்பாரு, அதெல்லாம் என்னால் பண்ணி வைக்க முடியாது அப்படின்னு சொல்கிறான். இங்கே தான் நம்ம ஆள் ஹென்றி வந்துட்டு அவனோட சின்ன பிள்ளைத்தனத்தை காட்டுறான். நீங்கள் மட்டும் அம்மாவை கொல்லாமல் இருந்தீங்கன்னா அம்மா எனக்கு எல்லாமே பண்ணி வச்சுருப்பாங்கல்ல, ஏன் இப்படி பண்ணீங்க, அம்மா உங்களால் தானே செத்தாங்க அப்படின்னு சொல்கிறான். ச்சே, போய் போய் ஒரு சின்ன பையனை கூட்டு சேர்ந்துக்கிட்டேமேனு ஜேம்ஸ் யோசிக்கிறான். ஆனால் வந்துட்டு ஹென்றி சொல்லிட்டான், எனக்கு தெரியாது, நான் ஷெனனை கண்டிப்பாக கல்யாணம் பண்ணி வைப்பேன், எங்களுக்கு அந்த அமௌண்ட்டை கொடுங்க, இல்லையா எங்களை விட்டுருங்கன்னு சொல்கிறான். அவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டே இருக்கும்போது தூரத்தில் வந்துட்டு ஒரு வண்டி காட்டுறாங்க. அங்கே வந்துட்டு ஷெனனோட அப்பா வந்துட்டு வர்றாரு. நீ உள்ளே போ, நான் அவங்க பேசிக்கிறேன், பேசிட்டு சொல்கிறேன் அப்படின்றாரு. அங்கே அவங்க அப்பா வர்றாரு. அப்போ தான் நமக்கு வாய்ஸ் ஓவரில் காட்டுறாங்க, ஷெனனோட அப்பா வந்துட்டு ரொம்ப பணக்காரரு. அவருக்கு அழகான ஃபார்ம் ஹவுஸ், அழகான வீடு, அழகாக சொல்கிற பேச்சை கேட்குற ஒய்ஃபு அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பற்றி அந்த பொறாமையோடவே வந்துட்டு நமக்கு பேக்ரவுண்டில் ஒரு வாய்ஸ் கொடுத்துட்ருக்காரு ஜேம்ஸ். அவர் வீட்டுக்கு வந்து பேசிட்டாரு. எனக்கு தெரியும் இவங்க ரெண்டு பேருமே மைனர் தான், ஸோ வந்துட்டு கல்யாணம்லாம் பண்ணி வைக்க முடியாது. நான் என்னோடய ஷெனனை வந்துட்டு ஹேமோவில் இருக்கிற அசைலமுக்கு நான் அனுப்பி வைக்க போகிறேன். அங்கே போய் அவள் இருந்துட்டு குழந்தை பெற்றோன்னே அந்த குழந்தைய அவங்கக்கிட்ட கொடுத்துட்டு திரும்ப நான் இங்கே கூட்டிகிட்டு வந்துடுவேன். இதுக்கு வந்துட்டு ஒரு முந்நூறு டாலர் ஆகும். எனக்கு தெரியும் உன்னோட நிலமை ரொம்ப மோசமாக தான் இருக்குது, பார்க்க போனால் நீ எனக்கு பாதி அமௌண்ட்டு கொடுக்கணும், ஆனால் எனக்கு பாதி வேணாம், ஆனால் எழுபத்தஞ்சு டாலர் வேணும்னு சொல்கிறான். உடனே வந்துட்டு ஜேம்ஸ் சொல்கிறான், என்கிட்டலாம் விளைச்சலே இல்லை, என்னாலலாம் காசுலாம் கொடுக்க முடியாதுன்னு சொல்கிறான். இதை கேட்டோடனே அவங்க அப்பா டென்ஷன் ஆகிட்டார். ஏன்னா ரெண்டு பேருமே சின்ன பசங்க, மைனர் இல்லை, கொடுக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் கண்டிப்பாக வேணும்ன்ட்டு உள்ளே வந்து பேசிட்டான். ஹென்றி வந்து எனக்கு வேணும் வேணும்னு சொல்கிறான். ஆனால் அவங்க அப்பா வந்துட்டு சின்ன பையன், இவனை இப்படியே விட்டால் ஏதாவது பிரச்சனை வந்துடும், சரி இரு அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லிக்கிட்டே வந்துட்டு ஷெனனை அசைலம் கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே போயிட்டு அவள் குழந்தை பெற்று கொடுத்துட்டு வரட்டுன்றான். அது என்னோட குழந்தை, என்னாலலாம் விட முடியாதுன்னு இவன் சொல்கிறான். டே சொன்னால் கேளு, நீங்கள் மைனருடா, ஏன்னா அப்பாவுக்கு தெரியல அந்த வயசில் அவங்க கல்யாணம் பண்ண எவ்வளோ கஷ்டப்படுவாங்கன்னு. ஆனால் வந்துட்டு அவன் கேட்கவே இல்லை. சரி வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா போகிறாரு அவன்கிட்ட பேசிட்டு. ஆனால் அவன் பேச்சை கேட்குற மாதிரியே இல்லை, ப ரொம்ப கோவத்தில் இருக்கார். போய் போய் இவனை கூட்டு சேர்த்தமே அப்படின்ட்டு பேசுகிறாரு. ஆனால் கத்திட்டு அவன் வீட்டை விட்டு போகிறான். அங்கே வந்துட்டு அவங்க அப்பா வந்துட்டு அவங்ககிட்ட பேசிக்கிட்டே வந்து யோசிக்கிறாரு. யோசிச்சுட்டு ச்சே என்னடா பண்ணலாம் அப்படின்ட்டு. அங்கே தான் வந்துட்டு ஹென்றி கத்துறான், எனக்கு காசு நீங்கள் கொடுத்தே ஆகணும், என்ன இல்லைன்னா நான் வீட்டை விட்டு ஓடி போயிடுவேன்னு. இதை கேட்டோடனே இவர் வந்து யோசிக்கிறார், சரி ஓகே அவருக்கு கொடுக்க வேண்டிய எழுபத்தஞ்சு டாலராவது கொடுக்கணுன்ட்டு வீடு ஃபுல்லாக வந்து செக் பண்ணுறாரு. எங்கேயாவது காசு கீது அவங்க ஒய்ஃப் வச்சுட்டு போயிருக்காங்களா, இருந்தால் எடுத்து கொடுக்கலான்னு செக் பண்ணுறாங்க. சுற்றி சுற்றி பார்க்குறாரு. பர்ஸு பேக்கு அப்படி இப்படின்னு சுற்றி பார்த்தாலும் நாற்பது டாலர் தான். சரி ஓகே பேங்க்கில் லோன் கேட்கலான்னு பேங்க்கு போகிறாரு. ஒரு ஒரு வண்டி எடுத்துகிட்டு அங்கே போயிட்டு எனக்கு ஒரு முப்பத்தஞ்சு டாலர் வேணும்னு சொன்னோன்னே அந்த பேங்க் மேனேஜர் வந்துட்டு முப்பத்தஞ்சு டாலர் என்ன, நீங்கள் ஆயிரம் டாலரே வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சொன்னோன்னே ஏன்னா அவரோட லேண்ட் வந்துட்டு அவரோட காசு கட்ட முடியல, அந்த லேண்டு வாங்கிக்கலாம்ல அப்படின்றனால மேனேஜர் பிளான் போடுறது தெரிஞ்சோன்னே, இல்லை நீங்கள் எதுக்கு பேசுகிறீங்கன்னு எனக்கு தெரியுது, எனக்கு வந்துட்டு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்துட்டு லோனே வேணான்னு சொல்லிட்டு வெளியே வர்றாரு. வெளியே வந்து பார்த்தா அவங்க வண்டி இல்லை. ஆனால் அங்கே வந்து ஒரு லெட்டர் மட்டும் இருக்குது. அந்த லெட்டர் வந்துட்டு யார் எழுதியிருக்காங்க அப்படின்னா அவங்களோட பையன் ஹென்றி தான் எழுதியிருக்கான். சாரி அப்பா, நான் உங்களோட வண்டி எடுத்துகிட்டு போகிறேன், என்னை தேடாதீங்க, நானும் ஷெனனும் ஓடி போகிறோம், எங்களை தேடாதீங்க, எனக்கு தெரியும் உங்களால் ஒன்றும் பண்ண முடியாது, நானே என்னோடய லைஃப் பார்த்துக்கிறேன்ட்டு அவன் ஓடிட்டான். கொஞ்ச நாள்லேயே அவருக்கு வந்துட்டு காய்ச்சல் ஜுரம். சரி ஓகே ஹாஸ்பிட்டல் போகலான்னு பார்த்தாலும் அவரால் முடியல, அப்படியே உள்ளே வந்துட்டார். சொத்து சொத்துன்னு சொல்லிட்டு இப்போ தன்னந்தனியாக அந்த சொத்துக்குள்ளே தன்னந்தனியாலாக வீட்டுக்குள்ளே இருக்கார். திடீர்னு கதவு மூடி மூடி திறக்குது. அங்கே திரும்பி பார்க்குறாரு, ஆர்லட்டோட உருவம் தெரியுது. பார்த்து பயப்படுறாரு, ஏன்னா வீட்டுக்குள்ளே தனியாக இருக்கார்ல. பயந்துக்கிட்டே பார்க்குறாரு. மேலே படிக்கட்டுலேருந்து வந்துட்டு அவங்க ஒய்ஃப் நடந்து வராங்க. அவங்க ஒய்ஃபை பார்த்து பயப்படுறாங்க. அந்த ஒய்ஃபோடு சேர்ந்து அவங்கள சாப்பிட்ட அந்த பிணந்தின்னி எலியும் கூடவே வருது. அதை பார்த்துட்டு ரொம்ப பயப்படுறாரு. அவங்க ஒய்ஃப் அப்படியே பொறுமையாக வந்துட்டு அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட வந்துட்டு முணு முணுன்னு பேசுகிறாங்க. என்ன பேசுகிறாங்க அப்படின்னா, அநியாயமாக வந்துட்டு ரெண்டு சின்ன பசங்களோட வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டியே, நீ ரெண்டு சின்ன பசங்களுக்கு பண்ண கொடுமையை பற்றி சொல்லிட்டா இங்கிருந்து போன ஹென்றி அந்த பொண்ணோட அவன் ஒரு ஊருக்கு போகிறான், சின்ன சின்ன திருட்டு பண்ணுறான், திருட்டு பண்ணிக்கிட்டு நிறையா திருடுறான், ஒரு இடத்துல போய் கன்று காசு கொடுத்து வாங்குறான், நிறைய பேங்க்கில் கொள்ளையடிக்கிறான், கொள்ளையடிச்சிட்டே போயிட்டே இருக்காங்க. ஏன்னா ஒரு இடத்துல சந்தோஷமாக இருக்க முடியல, எங்கே பார்த்தாலும் திருடங்க, எங்கே பார்த்தாலும் கொள்ளைக்கார கூட்டமாகவே இருக்குது. அப்படியே போகிறான், நிறைய இடத்துல அடி வாங்கிட்டே ஒரு வீட்டுக்கு கொள்ளையடிக்க போகிறான். அங்கே அந்த வீட்டோட ஓனர் அவங்கள சுட்டுறாங்க. பட் அந்த புல்லட் வந்து ஷனனோட வயிற்றுலேயே பட்டுருச்சு. உடனே அவன் ஷனனை தூக்கிட்டு ஒரு ஆள் யாருமே இல்லாத ஒரு இடத்துக்குள்ளே போகிறான். அங்கே போயிட்டு ஷனனை பார்த்து அழுறான். கொஞ்ச நேரத்துலேயே ஷனன் வயிற்றுக்குள்ளே அந்த குழந்தை செத்து போச்சு, ஷனனும் செத்துட்டான். அதெல்லாம் பார்த்தா அவன் பையனுமே வந்துட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு செத்து போயிட்டான். இதெல்லாமே வந்துட்டு ஆர்லட் சொல்ல சொல்ல அவங்க அப்பா வந்துட்டு போதும் போதும் என்கிட்ட சொல்லாத, வேணாம் வேணான்னு சொல்கிறான். ஆனால் ஆர்லட் சொல்கிறது நிறுத்தவே இல்லை. அநியாயமாக என்னோடய பையனோட வாழ்க்கையே கெடுத்துட்டியே அப்படின்னு சொல்ல சொல்ல அவங்க அப்பா அப்படியே நினச்சி பார்த்துட்டு அழுறாரு. போதும் போதும் என்கிட்ட சொல்லாத, எதுவுமே சொல்லாத சொல்லாதன்னு அழுறாரு.
ஆனால் வந்துட்டு ஆர்லட் சடனாக அங்கே திடீர்னு வந்த ஷெரீப் அவரை கூட்டிகிட்டு போய் ஹாஸ்பிட்டல் சேர்க்கிறாரு. அவரோட செ கையே செப்டிக் ஆகிடுச்சு. அந்த கையை வெட்டிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு அப்போ தான் ஷெரீப் சொல்கிறாரு, அங்கே ஒரு பொணம் கிடச்சிருக்கு, அது உங்கள் பையனோட பொணந்தான். ஒரு இடத்துல திருடு திருட போய் அவன் மாட்டிக்கிட்டான், அவன் செத்து போயிட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டால் அவருக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பையனும் செத்து போயிட்டான், ஒய்ஃபும் செத்து போயிட்டான், இப்படி ஆயிடுச்சு என்னோடய வாழ்க்கை அப்படின்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்படுறாரு. அவர் ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டார். ஏன்னா ஒய்ஃபும் ஓடி போயிட்டாங்க, பையனும் இப்படி ஆகிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டார். ஆனால் அவருக்கு தானே தெரியும் அவர் தான் எல்லாமே பண்ணார் அப்படின்றத. அப்படியே குற்ற உணர்ச்சியிலே இருக்கார். என்னதான் நம்ம ஒரு தப்பு பண்ணால் அது கடவுளே மன்னிச்சாலும் நம்ம பண்ண தப்பை வந்துட்டு நம்மளை மன்னிக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் இவரும் ரொம்ப மன்னிக்க முடியாமல் தப்புலேயே வந்து இருக்கார். அவனோட பையனோட இறுதிச் சடங்கு போகிறாரு. அவர் மட்டும்தான் தன்னந்தனியாக இருக்கார் சர்ச்சில். அவர் பின்னாடி அவங்க ஒய்ஃப் உட்காந்துருக்க மாதிரி அவருக்கு ஃபீல் ஆகுது. வேறு யாருமே இல்லை. தன்னந்தனியாக முடிச்சுட்டு வீட்டுக்கு வர்றாரு. தன்னந்தனியாக அந்த வீட்டுக்குள்ளே இருக்கார். அவரால் முடியல, அந்த வீட்டுக்குள்ளே தன்னந்தனியாகவே இருக்கார்.
அவர்கிட்ட இருந்த ஒரே மாட்டை அந்த வீட்டுக்குள்ளே எடுத்துகிட்டு வந்து கட்டியிருக்காரு. ஏன்னா அவருக்கு ஒரே ஆறு ஆறுதலாக இருக்கிறது அந்த மாடு மட்டும்தானே. அடுத்த நாள் வந்துட்டு ஷெனன் அவங்க அப்பாவை போய் பார்க்குறாரு. ஷெனன் அவங்க அப்பா வந்துட்டு, இங்கே எதுக்கு வந்த, என் பொண்ணு செத்த உடனே வந்துட்டு என் பொண்டாட்டி பிள்ளைங்க என்னை விட்டுட்டு போயிட்டாங்க, எல்லாம் உன்னால தான் நடந்துச்சு, உன் பையனால் தான் நடந்துச்சு, என் மூஞ்சிலே முழிக்காதன்னு சொல்கிறாரு. அவர் அங்கே போனதே வந்துட்டு அவரோட இடத்த வச்சு ஒரு இரநூறு டாலர் கிடைக்குமான்னு தான். ஆனால் கிடைக்கல. வீட்டுக்கு வந்து பார்த்தா அவர் ஆசையாக வளர்த்துன அந்த ஒரு மாடும் செத்து போச்சு. மனசை விட்டுட்டாரு. கடைசியில் அந்த கம்பெனிக்காரன்ட்டையும் அவனோட மொத்த இடத்தையும் விற்றுட்டு பார்த்தா ஷெனன் அவங்க அப்பாவுமே வந்துட்டு அந்த இடத்த விற்றுட்டாரு. ஜேம்ஸ் இடத்தெல்லாம் விற்றுட்டு அப்படியே சிட்டிக்கு போயிட்டு ஒரு ஃபேக்டரியில் ஃபேக்ட்ரியில் லேபர் ஒர்க் பண்ணுறாரு. ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது மேலே சடனாக திரும்பி பார்க்குறாரு, எலி இருக்குது. அந்த எலியை பார்த்து பழசு நடந்த எல்லாத்தையும் நினச்சி நினச்சி பார்க்குறாரு. நினச்சி பார்த்துட்டே இருக்காரு. இதோட இந்த கதையை முடிக்கிறாங்க. ஒரு நிலத்து மேலே இருக்க பேராசையால் ஒரு குடும்பமே இப்படி போச்சு, சில்லு சில்லாக சிதறி போச்சுன்ற கதை. இந்த கதையிலேருந்து கண்டிப்பாக நீங்கள் என்ன கற்றுக்கிட்டீங்க அப்படின்றத கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.
அண்ட் என்னோடய வாய்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நான் வீடியோ எக்ஸ்பிளைன் பண்ணதில் ஏதாவது நிறைக்குறை இருந்தால் கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் தமிழி வாய்ஸ் ஓவர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.